Hi hello friends, welcome to my channel. பிள்ளைகள் லீவ் விட்டாலும் விட்டாச்சு, என்ன ஸ்நாக்ஸ் செய்யனே ரொம்ப குழப்பமாக இருக்குது. அதான் இன்றைக்கி ஒரு கேப்பை ரொட்டி செய்யலான்னு முடிவு பண்ணிட்டேன். அதுக்கு தேவையான பொருட்களை எடுத்து வச்சுக்கலாம். கருவேப்பிலை, கொத்தமல்லி, பெரிய வெங்காயம் 2, இஞ்சி சிறிதாக நறுக்கி வச்சுருக்கேன், சோம்பு பொடியாக்கி வச்சுருக்கேன். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி அந்த சோம்பு தூளை போட்டுருங்க. சோம்பு தூளை போட்டு கருவேப்பிலை சேர்த்துருங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு லைட்டாக வதங்க வட்டி இஞ்சி சேர்த்துக்கலாம். இஞ்சி சேர்த்துட்டு நம்ம பெரிய வெங்காயம் 2 நறுக்கி வச்சுருக்கோம்ல, அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இந்த நேரத்தில் லைட்டாக உப்பு சேருங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு கேப்பை மாவோடு அதையும் கலந்து நல்லா பெரட்டி விடுங்க. நல்லா மசிகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. உப்பு போதுமான அளவு இருக்கான்னு பார்த்து செக் பண்ணிக்கோங்க. அதை லைட்டாக தட்டி எண்ணெய் நிறையா ஊற்றி நல்லா வேக வச்சு திருப்பி போட்டிங்கன்னா கேப்பை ரொட்டி தயாராகிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.